அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவருமே தங்களுடைய ஜாதகத்தில் சனி மற்றும் ராகு கிரகங்களின் செல்வாக்கை தவிர்க்க விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கர்மத்தின் அதிபதியாகவும் ராகு நிழல் கிரகமாகவும் இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் தீய கிரகங்களாக கருதப்படுதுங்க. இருந்தாலும் 2025 மார்ச் மாத இறுதியில் சனி பகவானும் ராகுவும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறாங்க. இதன் பொருள் சனியும் ராகுவும் மீன ராசியில சந்திக்கிறாங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். இந்த சேர்க்கை எதிர்மறையாக பார்க்கப்படுது. இந்த யோகம் ஜோதிடத்துல மிகவும் ஆபத்தானதாக கருதப்படுது. ஜோதிடம் இதை மிகவும் அசுபமான யோகம் அப்படின்னு அழைக்குதுங்க. 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி மீன ராசிக்குள்ள நுழைகிறாரு. 2025 மே 18 வரைக்கும் ராகு மீன ராசியிலேயே இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில இந்த 5 ராசிக்காரர்களுக்கு இந்த இணைப்பின் விளைவு சுமார் 2 மாதங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5 ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில் மற்றும் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அந்த வகையில் அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய மூன்றாவது பார்வையால் பாதிப்பு ஏற்பட போகுதுங்க. அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய நண்பர்களால் பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்க நேரிடலாம். அதனால் இந்த நேரத்தில் யாரையுமே நம்ப வேண்டாம். குடும்ப சுமையை சுமக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். காது தொடர்பான சில பிரச்சனைகள் அவர்களை தொந்தரவும் செய்யலாம். மேலும் தோள்பட்டை தொடர்பான பிரச்சனைகளும் தொந்தரவாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மோசமான விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு மிதுன ராசிக்கு 10வது வீட்டில் சஞ்சரிக்க போகிறாங்க. இதன் காரணமாக பல துறைகளில் இருக்கக்கூடிய தொழில் வல்லுநர்கள், அது மட்டும் இல்லாமல் வணிகர்கள் தங்களுடைய வேலையில் மன அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மூட்டு பிரச்சனைகள் மற்றும் தோல் ஒவ்வாமைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு வேலையில் அதிக மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கும். குடும்பத்தில் சதா ஏதாவது பிரச்சனை, சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் எழலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்குள்ள கலகமும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமான ஒன்று. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்கால திட்டங்களையும் இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயங்களையோ இல்லை அலுவலகம் சம்பந்தப்பட்ட ரகசியங்களையோ அலுவலகம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தாலும் சரிங்க, அவர்களிடத்துலையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது தங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவதோடு நீங்கள் சிக்கல்களையும் சிக்கிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ள பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள் மிக மிக அவசியமான ரொம்ப முக்கியமாக நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு சிம்ம ராசியினுடைய 8வது வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால இந்த ராசியினுடைய தொழிலதிபர்கள் இழப்புகளை சந்திக்கவும் நேரிடலாம். எதிரிகள் மிகவும் வலிமையானவர்கள். அதனால் நீங்கள் மிகவும் கவனமாக வேலை செய்ய வேண்டும். உறவுகளில் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. உடல் நலம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையை பாதிக்க செய்யும். நீங்கள் கடன் வாங்க வேண்டியும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி வேலையில் இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய பணியிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். பணியிடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பணிகளை உடனுக்குடன் முடிப்பது அவசியமாகிறது. வேலை பளு சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி பொருளாதார நிலைமையில் சற்று நெருக்கடியும் உண்டாகத்தான் செய்யும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கி சிக்கிக்கொள்ள வேண்டாம். கடன் அவசியம் அத்தியாவசியம் அப்படின்னா மட்டும் கடன் வாங்க பாருங்க. அதுவும் உடனே திருப்பி தருவதாக இருந்தால் மட்டும் கடனை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கையில் இருப்பு இருக்காது. உங்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமத்திற்கு உள்ளாக செய்வீங்க. பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்காம நடந்து கொள்வது மனதுக்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக பெருமைப்படுவதற்குரிய வாய்ப்புகள் கிடையாதுங்க. அவர்கள் மூலமாக சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலையிலேயும் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மற்றும் ராகுவின் ராகு பார்த்தீங்கன்னா கன்னிராசியுடைய 7வது வீட்டில் சஞ்சரிக்க போகிறாங்க. அத்தகைய சூழ்நிலையில் பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. சில பிரச்சனைகள் அவர்களை தொந்தரவு செய்யக்கூடும். மேலும் அவர்கள் தங்களுடைய துணையுடன் வேறுபாடுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அன்பு குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில கஷ்டங்கள் எழுகின்றன அப்படிங்கிற ஒரு விரக்தி உருவாகலாம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மேலும் கூட்டணி பிஸ்னஸ் செய்யறவங்க உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய நண்பர்களால் பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். இந்த நேரத்தில் நீங்கள் கண்மூடித்தனமாக யாரை நம்பினாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த நேரத்தில் குடும்ப சுமை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி வேலை சுமையும் சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். குடும்பத்தையும் வேலையையும் சரிவர நிர்வகிக்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு சிரமங்களும் ஏற்படலாம். சமநிலையை பராமரிக்க முடியாமல் திணறவும் செய்வீங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக குடும்பத்தையும் உங்களுடைய உத்தியோகத்தையும் சிரமமின்றி ஓரளவுக்கு சமநிலைப்படுத்த முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியான விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருங்க. அலட்சியம் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் அது மற்றொரு புறம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது அவசியமாகிறது. அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தொழிலில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் மாமியார் மற்றும் மருமகள்களுக்கு இடையே வாக்குவாதங்கள் எழக்கூடும். இது வெறுப்புக்கு வழிவகுக்கலாம். வேலையில பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. எதிரிகளிடம் கவனமாக இருக்க பாருங்க. நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்கள் தங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல வேலையில இடையூறுகள் ஏற்படலாம். அரசியலுடன் தொடர்புடையவங்களுடைய நற்பெயருக்கும் களங்கங்கள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கவனத்தோடு இருக்க பாருங்க. சில பிரச்சனைகள் அவர்களை தொந்தரவு செய்யலாம் அப்படிங்கிறதுனால பிரச்சனைகளை எதிர்கொள்ளவே இக்காலம் உங்களுக்கு சரியாகவே இருக்கும். அதனால் அடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள் உங்களுக்கு மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் நிறைய விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சிக்கல்கள், பிரச்சனைகள் நாலாபுறமும் எழலாம். உங்களுக்கான எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எதிரிகளினுடைய தொல்லை அதிகரிக்கும். கடன் பிரச்சனையும் தலை தூக்கலாம். இவ்வாறாக பல்வேறு வகைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு பண நஷ்டம், பொருளாதார ரீதியான நஷ்டம் போன்றவையும் எழ ஆரம்பிக்கும். மனதில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். குழப்பமும் பதட்டமும் பய உணர்வும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சற்று உஷாராக இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திற்குள்ள உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரிவினை உருவாகலாம். சொந்த பந்தங்களோடு கலந்துரையாடும் போது சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அவர்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அவசியம் நிதானத்தை கடைபிடிப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.